அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையை முடிந்து விட்டது என்று எண்ணிவிடாதே. உனக்கு உதவ யாரோ ஒருவர் தயாராக இருப்பார். நீ செல்ல ஏதோ ஒரு வழி புதிதாக தோன்றும். இவை இரண்டும் இல்லையென்றால் இறைவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய். முயற்சியுடன் காத்திரு. காலம் ஏதோ ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்தே தந்து தீரும். ஒவ்வொரு நாளிலும் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளிலும் முடிவிலும் ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில். இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு. உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். யாரும் வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.